அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜனவரி 18ஆம் தேதி சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு இங்கே கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். நேரம் 7:10 அடிப்படையில் இப்போ வந்து 21,415 வர்த்தமாயிட்டு இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 150 to 200 புள்ளிகள் இன்றைக்கும் ஒரு கேப் டவுன் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே ஹிஸ்டாரிக்கல் டேட்டா நம்ம போய் பார்க்கணும். இந்த 1ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 5ஆம் தேதி வரை ஒரு வாரம். அப்போ இதில் நம்மளுக்கு அதிகப்படியான ஹை என்னன்னு பார்த்தா 21,834. அந்த வாரத்தோட துவக்கம் 21,727, 21,710க்கு முடிஞ்சுது. அப்போ இது என்னென்னா ஒரு ஃப்ளாட், அதாவது ஆரம்பமான இடத்துலையே ஒரு முடிவுற்ற இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி இதில் அதிகபட்சமான ஹை அப்படின்னு எடுத்துட்டால் 21,723, 21,928 இங்கே ஹை இருந்திருக்கு. குறைந்தபட்ச லோ அப்படின்னு எடுத்துட்டா 21,448 இருந்திருக்கு. இந்த இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இடம், 21,448. அதற்கப்புறம் இந்த வாரம் இங்கே பார்த்தா நம்மளுக்கு 22,115, 22,124, நேற்று 21,851. இப்போது அதிகபட்சமான ஹை இங்கிருந்து நேற்றைய லோ அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 600 புள்ளிகள் நம்மளுக்கு கீழ் நோக்கி வந்திருக்கு. அதாவது ஹையிலிருந்து வந்திருக்கு. இப்போ அந்த 21,450 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு கீழே வணிகமாகறாங்களா இல்லை அதற்கு மேலே வணிகமாகறாங்களா அப்படிங்கிறதும், அதே போல் இன்றைய ஓப்பன் அப்படிங்கிறது முக்கிய பங்கு ஆற்றப் போகிறது.
நேற்று அட்டவணையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21,800 கால் 21,600 புட்டு, இது வந்து ஒரு லாங் ஸ்ட்ராங்கிள் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 21,700 கால் 700 புட்டு இங்கே ஒரு ஸ்ட்ரேடல். அப்போ 21,500 புட்டு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது நேற்றைய அட்டவணையோட தாக்கம். இன்று என்ன அட்டவணையில் வருது, நம்மளுக்கு எந்த ஸ்ட்ரைக் இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். 21,500 அடிப்படையில் நேற்றைய க்ளோஸ் 50 ரூபா, 58 ரூபாய் ஹை. அப்போ 21,500 மைனஸ் 58, 21,500 மைனஸ் 50, அப்போது 21,450 21,442 மிக முக்கிய புள்ளியாக இருக்க போகுது. அப்போ 21,500 புட் 50 ரூபாய்க்கு வந்து நம்மளுக்கு க்ளோஸ் நடந்திருக்கு அப்படின்னா 21,450ற்கு கீழே இருக்கிற வரை இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ் உடையறக்குண்டான வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா அப்போ சந்தை என்னவா இருக்க போகுது? அப்போ 21,450ற்கு கீழே இருக்கிறக்குண்டான வாய்ப்பு தான் அதிகம். அப்போது இவங்க 21,450ற்கு கீழே வணிகம் நடப்பதும் 450ற்கு மேலே வணிகம் நடப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 21,450ற்கு கீழே வணிகம் நடப்பது வந்து ஒரு சிறந்ததாக இருக்காது. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு 21,450 400 அந்த இடத்துல ஆரம்பமானனால இருக்கிற ஆரம்பமாக வாய்ப்பு இருக்கிறதுனால அப்போ 21,400, அப்போ 21,400 புட் ஆப்ஷன் படி க்ளோசிங் பார்த்துட்டா நம்மளுக்கு 25 ரூபாய். அப்போ 21,375 21,400 கால் 196 ரூபாய். அப்போ 21,400 21,596 இதற்குள்ளே தான் நம்மளுக்கு போட்டி நடக்க போகுது. அப்போது 21,400 புட் ஆப்ஷன் 25 ரூபாய்னா 21,375 நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதனை நன்றாக உற்று பார்க்கணும். நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஆப்ஷன் செயினில் நம்ம பார்க்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நம்மளுக்கு அதிகமாக இருக்கிறதுனால, நம்மளுக்கு டைம் வேல்யூம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய தாக்கம் ஓடிஎம் ஆப்ஷனில் ஆக்டிவ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போது நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷனோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலம் தெரியணும். ஆனால் இதே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி காத்திருந்தால், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைய தொடங்கிவிட்டால் நம்மளுக்கு வந்து டிகே ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஆப்ஷன் பையர் வந்து ஒதுங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலையாக மாறிடும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இப்படி இருக்கணும், இல்லைன்னா அதிகரித்தாலும் கூட உங்களுக்கு ஆப்ஷன் பையர்களுக்கு ஒரு தாக்கம், ஒரு வாய்ப்பு ஏதோ ஒரு இடத்துல கிடைக்கக்கூடியது வாய்ப்பு இருக்குது அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அது ஓடிஎம் ஆப்ஷன்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் அமையும். பேங்க் நிஃப்டி எக்ஸ்பைரி மாற்றிக்கலாம். இது மந்த்லி எக்ஸ்பைரி. இப்போ 47,000 கால் 46,000 புட்டு கொடுத்துருக்காங்க. 46,500 நம்மளுக்கு மத்தி. ஆனால் இப்போ 46,000 கட்டையே நம்மளுக்கு க்ளோசிங் ஆயிருக்காங்க. இப்போ நான் அதற்கு கீழே இருக்கிற ஓடிஎம் ஆப்ஷன் பார்த்துட்டா 45,000 புட். அப்போ 45,000 புட் என்ன நடக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேற்று அவங்க பார்த்தீங்கன்னா 12 ரூபாயிலிருந்து 253 ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு இப்போ இருக்கிற இடத்துல நம்ம 46,000 கால் புட்டை நம்ம பார்க்கலாம். 46,000 புட் ஆப்ஷனுடைய ஹை 585 ரூபாய். அப்போது 600ன்னு வச்சுட்டாலும் கூட 45,400, 46,000 கால் 1,800, அப்போ 47,855. க்ளோசிங்னு எடுத்துட்டா 46,000 புட் 500 ரூபாய். அப்போ 45,500, 46,000 காலுடைய க்ளோசிங் 658 ரூபாய். அப்போ 46,658. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லெவலாக பார்க்கப்படும். நம்மளுக்கு ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தாக்கத்தையும் நம்ம பார்க்கணும். ஸ்பாட் 46,064, ஃபியூச்சர் வந்து 46,159 இருக்காங்க. வெறும் ஒரு 100 புள்ளி தான் ப்ரீமியத்தில் இருக்காங்க. ஆனால் அடுத்த கான்ட்ராக்ட் எல்லாமே நல்ல ஒரு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மீண்டும் பார்க்க வேண்டும். அதாவது கரண்ட் இப்போ இருக்கிற கான்ட்ராக்ட் மட்டும்தான் நம்மளுக்கு ப்ரீமியம் குறைந்துள்ளது, டிஸ்கவுண்ட்டும் ஆயிருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளணும். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக தான் இருக்குது. அதனால மொமெண்டம் கண்டிப்பாக இருக்கும், மொமெண்டமும் இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன்லும் கூட ஆக்டிவ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இந்த ப்ரீமியம் இதே மாதிரி இந்த ப்ரீமியம்னா இதே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கா, இதை விட குறைகிறதா அப்படிங்கிறத பாருங்கள். குறைகிறது அப்படின்னா டிகேவை நோக்கி பயணம் செய்ய மார்க்கெட் வந்துட்டு மொமெண்டம் ஆகிடும். அதனால் அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் இன்றைக்கி வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருக்கனால ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் இன்றைக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இல்லை நல்ல ஒரு வால்டல், நல்ல ஏற்ற இறக்கம், நல்ல ஏற்ற இறக்கம், அதாவது எதிர்பாராத இடத்துல எல்லாம் ஒரு மொமெண்டம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் ஆப்ஷன் பையர் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வியாபாரம் செய்யக்கூடிய நேரமாக பார்க்க வேண்டும். நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் பிரீமியத்திற்குண்டான அடிப்படைகள் அனைத்துமே காணொலிகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை நீங்கள் முழுவதும் நீங்கள் பார்த்து அதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.
திரு ஜெயராம் அவர்கள், இவர் நம்மளுடைய முந்தைய மாணவர். இவர் வந்துட்டு நம்மளுக்கு சூப்பர் thank 2000 ரூபாய் பண்ணியிருக்காரு. For my guru especially for your little kid அண்ணா அப்படின்னு போட்டிருக்காரு. மிக்க நன்றி, உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. இது வந்து ஜகவர் அப்பா அப்படிங்கிற ஒருவர் வந்து நம்மளுக்கு வந்து சூப்பர் thank பண்ணியிருக்காரு. 500 ரூபா பண்ணியிருக்காரு. உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. கமல் பத்வாச்சலம் அவர்கள் வந்துட்டு நம்மளுக்கு 300 ரூபாய் சூப்பர் thank பண்ணியிருக்காரு. இவருக்கும் மிக்க நன்றி, உங்கள் அன்புக்கு மிக்க நன்றி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நன்கொடையாக நீங்கள் வழங்கணும், அப்படி வழங்கணும்னு கட்டாயமாக நம்ம கேட்கல. விருப்பமுள்ளவர்கள் செஞ்சு தொடங்குறாங்க. அதற்கு வந்துட்டு நீங்கள் யூடியூப் மூலயமா சூப்பர் thank பண்ணலாம், அல்லது வந்து நம்மளுடைய ஜிபே நம்பர் வந்துட்டு 9842610908 அந்த எண்ணுக்கும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இது வந்து நன்கொடை போல தான். சூப்பர் thank அப்படிங்கிறது நீங்கள் ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனலுக்கு வழங்கக்கூடிய நன்கொடை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சிலர் நம்மளுடைய சேனல் வியூவர்ஸ் கேட்டு கொண்டு வந்துருக்கிறாங்க, membership கிரியேட் பண்ணுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியாக. அதனால் வந்துட்டு பெய்டு membership கண்டென்ட் அவைலபிள் இப்போ நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். வீக்லி அனாலிசிஸ் நிஃப்டியோடதும் பேங்க் நிஃப்டியோடதும் வீக்லி அனாலிசிஸ். அப்போது நிஃப்டிக்கு ஒரு வீக்லி அனாலிசிஸ், பேங்க் நிஃப்டிக்கு ஒரு வீக்லி அனாலிசிஸ். அப்போது ஒரு 8 வீடியோஸ் வந்துட்டு ஒரு மாதத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அது ஒரு பெய்டு கண்டென்ட். இன்னொன்று வந்துட்டு லைவ் மார்க்கெட் டேட்டா அனாலிசிஸ். மார்க்கெட்டோட லைவில் நம்மளுக்கு வந்துட்டு வாரத்தில் ஒரு 3 நாட்கள் நம்ம வந்துட்டு வாய்ப்பு இருக்கும். அப்போது நம்மளுக்கு ஒரு மாதத்தில் 12 வீடியோக்கள், 12 வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். அது போக இந்த வீக்லி அனாலிசிஸ் இது ஒரு காம்போ ஆஃபராக நம்ம கொடுத்துருக்கோம். 2 விதமான பெய்டு membership கொடுத்துருக்குறோம். விருப்பம் உள்ளவர்கள் வந்துட்டு 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்துட்டு தகவல் பெற்றுக்கொள்ளலாம். வாட்ஸ்அப் செய்து அதன் மூலம் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. அதே போல் வந்துட்டு பரிந்துரை கண்டிப்பாக இதில் இருக்காது. இது வந்து ஒரு பெய்டு கண்டென்ட். இது வேண்டும், இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாட்ஸ்அப் செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.